கன்னி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்காக சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். ஏன் வந்து நான் இந்த கன்னிராசிக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு மன ஓட்டம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க கன்னிராசி. எந்த இடத்துலையுமே வந்து சும்மா உட்காந்து சாப்பிடணும், சும்மா உட்காந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கிடையவே கிடையாது. தான் சம்பாரிச்சதை வச்சு எல்லாருமே வந்து நல்லா சாப்பிடணும், தன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கணும், தன்னால் வந்து எல்லாருமே பயன் பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. அதே நேரத்தில் கன்னிராசியை பற்றி யாராச்சும் நல்லவங்க நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. ஆனால் பல இன்னல்கள் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு ஆள் கூட சாப்பிட்டியான்னு கேட்கவே மாட்டாங்க. ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி போய் அப்படியே நடக்காம ஏமாத்துது பாருங்க, இதுதான் கன்னிராசி. கன்னிராசிக்கு மன வலிமை அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. இதாங்க உண்மை. நம்ம ஏன் தனியா வாழ்றோம்? நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாருக்கும் பொதுவானதா இருந்தாலும் உலகம் வந்து நம்மளை ஒதுக்கி வைக்குதோ. சமுதாயத்தை கூட விட்டுருங்க, வீட்டு கூட விட்டுருங்க, ஆனா நம்மளை ஆசைப்பட்டு நேசிச்ச நபர் நபர்கள் கூட நம்மளை புரிஞ்சிக்க மாட்றாங்களே அப்படிங்கிற ஏக்கமும் வலியும் கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கை கட்டத்துல கன்னிராசி சித்திரை அஸ்தம், அதே நேரத்துல உத்திரம் மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுங்க. அதிபதி புத பகவான் சுக்கிர நீச்சம் அடைகிறாரு. எதிர்பார்த்த எல் எந்த விஷயமும் சரி எப்பொழுதுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கன்னி ராசி வந்து மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுற ஆளே கிடையாது. ஏன்னா மனசுல நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாம் நடக்கிறது இல்லையே. அப்போ மனசுல ஒண்ணு நினைச்சு வெளியே ஒண்ணு சொல்றது எப்படின்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம், புத்தி நல்லா இருக்கும். ஆனா அந்த புத்தி வந்து இவங்களுக்கு உதவுமானா உதவவே உதவாது. தனக்கான வாழ்க்கை, தனக்கான ஒரு ஆசை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. வாழ்றோம், இருக்கிறோம், கடமைக்காக நம்மளை யாரோ ஒருத்தவங்க பாத்துக்கிறாங்கன்னு கொண்டு போறாங்க பாத்தீங்களா, இதுதான் இந்த கன்னிராசி. ஒருத்தவங்க கிட்ட ஒரு பெரிய விஷயம் இருக்கும், என்னன்னா முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சியில வந்து தோல்வி வந்துருச்சுன்னா வெளியே வந்துருவாங்க. ஆனா இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பொறுமையா கொஞ்சம் தீர்க்கமா ஒரு விஷயத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக மெதுவா போராடுவாங்க. ரொம்ப அவசரமா எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்கள நம்ம பார்க்கும் பொழுது தனித்திறமையா தெரிவாங்க. என்ன காரணம்னா, ஒரு விஷயத்த நம்மளால முடியும் முடியாதுன்னு ஜட்ஜ் பண்ணவே மாட்டாங்க. நம்மளால முடியும், ஆனா கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு செயல்படுவாங்க. இதுதான் அவங்களுடைய ஆளுமை திறன். அந்த ஆளுமை திறன் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில அவங்கள மெல்லமா கொண்டு போகும். அவங்க மனசுல வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. கொஞ்சம் லேட் ஆனாதான் இந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம பொறுமையா ட்ரை பண்ணாதான் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த யோசனை கண்டிப்பா இவங்களுடைய வெற்றிக்கு முதல் படி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் டாப் லெவல்ல இருப்பாங்க.
ஒரு விஷயத்துக்கு பொறுமையாக தானே போக முடியும். எடுத்தோடனே முதலமைச்சர் ஆக முடியாது இல்லையா? எம்எல்ஏ, மந்திரி, துணை முதல்வர் இப்படி மெதுவாக மேலே போகிறது யாருன்னா அது கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க தான். அதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி மீள முடியாது. அடுத்த விஷயம், கன்னிராசி அன்பர்களுக்கு அவங்கள பற்றி அவங்களுக்கே தெரியாது. அதுதான் பெரிய விஷயமே. அவங்கள பற்றி தெரியாமலேயே அவங்க அவங்கள குறைச்சி எடை போட்டுக்கிறாங்க. நம்ம அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, நம்ம எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்க, நம்ம பிறந்ததுல இருந்தே நம்ம ஜாதகம் சரியில்லை, நம்ம பிறந்ததுல இருந்தே எதுவுமே நமக்கு நல்லது நடக்கல, கடவுள் இருக்காரா இல்லையா, நம்ம வந்து யாரையுமே நம்பக்கூடாது, நம்ம தனியா வாழ்ந்துடலாம், இல்லை சில விஷயம் நம்ம தவறான முடிவு எடுத்துடலாம், நம்ம வந்து யாருமே நம்ம பேச்சை வந்து உள்வாங்கிக்கவே மாட்றாங்க, நம்மளை யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க. நீங்க ஏன் உங்களை யாரும் புரிஞ்சுக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? உங்களை அடுத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு? அப்படியும் உங்களை ஏமாத்த தான் போறாங்க. உங்களை நல்லா புரிஞ்சவங்க தான் உங்களை காயப்படுத்துறாங்க. உங்களை வந்து ரொம்ப காதலிக்கிறவங்க தான் உங்களை ஏமாத்துறாங்க. உங்ககிட்ட யாருமே வந்து ரொம்ப நாளா கூட இருந்திருப்பாங்களோ அவங்க தான் உங்களுக்கு துரோகமே பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு உங்க கூட ஒருத்தவங்க? ஒரு விஷயம் சொல்றேன், உங்களை பார்த்த உடனே, இப்போ ஒருத்தவங்களை பார்த்த உடனே இவங்க இப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணக்கூடிய ராசி வந்து கன்னிராசி. பார்த்தாலே இவங்க எப்படி இது சரிப்பட்டு வருமா அப்படின்னு யோசிக்கிறது. அதாவது அந்த இவங்க இந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருந்துமே திருமண வாழ்க்கையை வந்து தவறா சூஸ் பண்றது யாருன்னா அது கன்னிராசிக்காரங்க தான். எவ்வளவு கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வீணா போயிருக்கு, தெரிஞ்சே வீணா போகும். ஒவ்வொருத்தனுக்கும் வார்த்தை வீணா போறது தெரியாது, ஆனா கன்னிராசி அன்பர்களுக்கு மட்டும் வாழ்க்கை வீணா போறது கண்டிப்பா தெரியும். நான் வந்து இதை அடிச்சு சொல்றேன். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மனசுல எதையுமே வச்சுட்டு பேச மாட்டாங்க. ரொம்ப வெளிப்படையா பேசிடுவாங்க. அதே நேரத்துல ரொம்ப இலக்கிய மனசு இருக்கக்கூடியவங்க. அவங்க மனசுல இருக்கக்கூடிய கோவம், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. கன்னிராசி அன்பர்களுக்கு வழங்க வணங்க வேண்டிய கோவில் இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடியே நிறைய பதிவு போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி முக்கியமான மூன்று விஷயங்கள் அதையுமே நான் போட்டிருக்கேன். வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. இப்போ இந்த புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்கள் வந்து எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இன்னொரு வாட்டியும் சொல்றேன். திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவில், அதாவது கழுகு மலைன்னு சொல்லுவாங்க. சென்னையிலிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வெளியில இருக்கு. புதன்கிழமை தான் போனா பெஸ்ட்டு. காலையிலையும் போகலாம், நீங்கள் சாயந்தரமும் போகலாம். இந்த கோவிலுடைய டைமிங் வந்து நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்துக்கோங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த கோவிலுக்கு போகணும், இந்த கோவிலுக்கு போறதால என்ன அட்வான்டேஜ்னு பார்க்கலாம். இப்போ நீங்க ஒரு கன்னிராசி அன்பர்கள், உங்களை யாருமே மதிக்க மாட்றாங்க, உங்களை எல்லாரும் ஏமாத்துறாங்க. சொந்த வீட்டுல கூட சொந்தக்காரங்க கிட்ட கூட பத்தாயிரம் கடன் வாங்கி ஐயாயிரம் வட்டி கட்டுறவங்க யாருன்னா நீங்க தான். நல்லா தெரிஞ்சவங்க காதல்னு சொல்லி ஏமாத்திடுவாங்க. ரொம்ப ஆசைப்பட்டு சம்பாரிச்ச காசு அப்படியே கரைஞ்சு போயிருக்கும். ஒருத்தவங்க கிட்ட வந்து கொடுத்த பணத்துக்கு எழுதி வாங்காம இருக்கவங்க யாருன்னா கூட அது கன்னிராசி அன்பர்கள் தான். ஏன்னா இந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான். ஆனா ஆனா அந்த நம்பிக்கையை உடைக்கிறது யாருனாலும் இவங்க தான். இப்போ இவங்க வந்து ஒரு வே வேலை செய்யறாங்க, அந்த இடத்துல ஒரு அஞ்சு பேர் ஒரு மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி பேசணும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்படி பழகணும் அப்படிங்கிற தன்மை இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த தன்மை வேற யாருக்குமே கிடையாது. அவனுக்கு புரிஞ்ச லாங்குவேஜ்ல பேசினாதான் அவன் நடப்பான். அப்போ ஒருத்தவனுக்கு வந்து என்னுடைய கழுத்துல கத்திய வச்சு காமிச்சாதான் சாப்பிடுவானா, சரி சந்தோஷமா சாப்பிட்டு போட்டோம். நான் நூறு ரூபாய் கொடுத்தாதான் நீ என்கிட்ட பேசுவியா, சரி பேசு. நான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய அந்தரங்கத்தை சொன்னாதான் நீ என்கிட்ட நிலைச்சிருப்பியா, சரி ஓகே சொல்றேன். இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்காக தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்து தொலைத்து செல்றவங்க தான் கன்னிராசிக்காரங்க. விடாமுயற்சின்றது வெற்றியை கொடுக்கும். ஏன்னா இவங்க நான்காம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி குரு. அப்போ பதினொன்றாம் வீட்டுல குரு பலமா இருக்காரு, பூர்வ புண்ணியஸ்தானத்துல குரு நீச்சமாகறாரு. சோ குருவை சுத்தி கன்னிராசி நகருது. குரு திசையில தான் கன்னிராசிக்காரங்க ரொம்பவே நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரியதொரு திருப்புமுனை எப்ப நடக்கும் அப்படின்னாலே இந்த குரு திசையில தான். முக்கியமா உங்களுக்கு இந்த கன்னி லக்னமா இருந்தா இன்னமும் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கும்பம் மேசத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் இதை மாதிரி தவறா கல்யாணம் பண்ணிட்டு இப்போ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா அடுத்த ப பாகத்துல சொல்றேன். மறக்காம கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு விஷயம், இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உயர்ந்துடுவீங்க. முதல் விஷயம், நீங்க ஒருத்தவங்களுக்காக எப்படி அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயத்த கத்துக்கிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்துறீங்களோ அதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க வந்து ஒரு வேற ஸ்டேட் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டீங்க, அந்த பொண்ணு இப்போ அந்த பொண்ணுக்காக நீங்க வந்து எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து அந்த லாங்குவேஜை கத்துக்கிட்டு அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றீங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து உங்களோட லாங்குவேஜை கத்துக்கிட்டு உங்களை இம்ப்ரெஸ் பண்ண நினைக்காதீங்க. அது உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. ஸோ கடந்து போங்க. நம்பர் ரெண்டு, நம்ம யாருமே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது ஒன்றும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, இது வேற. ஏன்னா உங்களுக்கு ஒரு அன்பு, பணம் இல்லை குழந்தை இல்லை வேலை படிப்பு எல்லாத்தையுமே தாண்டி அன்பு. அப்போது இந்த அன்புக்காக மட்டுமே ஓடுங்க. அந்த அன்பு கிடைக்கலனாலுமே ஓடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தேவையான அன்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நடக்க வேண்டியது எல்லாமே நடக்கும். ஆனா அன்பை வைத்து ஏமாத்துறவங்க உங்களை சுத்தி இருக்கலாம், நீங்களும் கூட ஏமாறலாம். அதுக்காக நீங்க வ வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அன்பு கிடைச்சே தீரும். ஆனா லேட்டா தான் கிடைக்கும். அதுக்கு என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.